அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம். ஆனால் இப்போது நேரத்துக்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களே அதிகமாக காண்கிறோம். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே, தனக்கு தேவை என்றால் மட்டும் தரையிறங்கும் கழுகை போல் இருங்கள். எப்போதும் இறங்கி போனால் நம்மை இளக்காரமாக நினைத்து விடுவார்கள். நாம் மாறிவிட்டோம் என்பதை விட சிலர் செய்த துரோகங்கள் நம்மை மாற்றிவிட்டது என்பதுதான் உண்மை. துன்பங்கள் அனுபவித்த காலங்களை மறந்துவிடுங்கள். ஆனால் அது கற்றுத்தந்த பாடத்தை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும்.